குடும்பத்தில் ஆண் பிள்ளைகள் மூலமாக நல்லது நடக்கணும்னு எதிர்பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் பெண் பிள்ளைகள் மூலமாகத்தான் பெருவாரியான நன்மைகள் கிடைக்கக்கூடிய பாக்கியமான ஆண்டாக இந்த குரோதி வருஷம் அமையப்போகுது. குழந்தை பிறந்தது தான் பிறந்தது, என்ன பெண் குழந்தையாக போச்சு, ஆண் குழந்தையாக இருந்தால் நல்லது அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து சொல்லி உங்களை சங்கடப்படுத்தக்கூடிய சூழலும் அதிகமாக வந்துட்டு இருக்கும். தேவையான பொழுது கையில் காசு இருக்காது, தேவை இல்லாத பொழுது கையில் காசு நிறையா இருக்கும். அழகு நிலையம் போனால் தான் அழகாக தெரிகிறோம் அப்படிங்கிற அந்த வாதத்தை மீறி அழகு நிலையம் போகாமலே அழகாக தெரியக்கூடியது. அதாவது சந்தோஷப்பட வேண்டிய குடும்ப வாழ்க்கையில் தேவையில்லாத சந்தேகப்படக்கூடிய சூழல் அதிகமாக வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாகன பயணத்தில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கவனம் வச்சுக்கிறது நல்லது. கணவன் மனைவி இருவருமே விருந்துக்கு போனால் கூட மருந்துக்கு கூட ஒற்றுமை இல்லாத சூழலை அவ்வப்பொழுது ஏற்படுத்தும். தகுதியே இல்லாதவங்கெல்லாம் எதிர்பார்க்கறது, தகுதியே இல்லாதவங்கெல்லாம் உங்களை தாறுமாறாக பேசுறது, தகுதியே இல்லாதவங்கெல்லாம் உங்களுக்கு ஆலோசனை சொல்றது, இந்த மாதிரி விஷயம் வந்துட்டு இருக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
2024 தமிழ் புத்தாண்டு மகர ராசிக்கு எப்படி இருக்கும்னு சொன்னீங்க. சனி பயிற்சியில ரொம்பவே சிதஞ்சு போயிருந்த அவங்களுக்கு ரொம்ப ஒரு ஆறுதலா இருந்த உங்க வார்த்தைகள் எல்லாமே. அதே மாதிரி கும்ப ராசினியர்களும் ரொம்பவே வந்து குழப்பத்தோட இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்குன்ற வார்த்தைகளை சொன்னீங்கன்னா சந்தோஷமா இருக்கும்.
கும்பராசியை பொறுத்தளவுக்கு 2024 தமிழ் குரோதி வருட தமிழ் புத்தாண்டு ஓரளவு நன்மைகளை கொடுக்கக்கூடிய, வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சந்து பொந்தில் இருக்கக்கூடிய உண்மைகளை புரிய வைக்கக்கூடிய மென்மையான ஆண்டாகத்தான் இந்த குரோதி வருடம் ஆரம்பமாகுது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்மையாக பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். வருஷ ஆரம்பத்தில் ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால குடும்பத்தில் ஆண் பிள்ளைகள் மூலமாக நல்லது நடக்கணும்னு எதிர்பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் பெண் பிள்ளைகள் மூலமாகத்தான் பெருவாரியான நன்மைகள் கிடைக்கக்கூடிய பாக்கியமான ஆண்டாக இந்த குரோதி வருஷம் அமையப்போகுது. ஒரு குடும்பத்தில் வந்து குழந்தை பிறந்ததுன்னு வைங்களே, ஆண் குழந்தை பிறந்தது அப்படின்னா சொந்த பந்தம் வந்து பார்த்தாங்கன்னு வைங்களே, என்ன ஆண் குழந்தை பிறந்தது, அந்த என்ன இருந்தாலும் ஆண் குழந்தை வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்துருச்சு, வெள்ளிக்கிழமை பிறந்துருச்சு, அப்பனுக்கு ஆகாது அப்படின்னு ஏதாவது ஒரு வகையில் உங்கள் மனசை பாதிப்பு, அதாவது சந்தோஷப்படக்கூடிய அந்த சுபகாரியத்தில் வந்து உங்களை சஞ்சலப்பட வைப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி சூழல்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி பெண் குழந்தை பிறந்ததுன்னு வைங்களே, குழந்தை பிறந்தது தான் பிறந்தது, என்ன பெண் குழந்தையாக போச்சு, ஆண் குழந்தையாக இருந்தால் நல்லது அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து சொல்லி உங்களை சங்கடப்படுத்தக்கூடிய சூழலும் அதிகமாக வந்துட்டு இருக்கும். ஆனால் 2024 குரோதி வருட தமிழ் புத்தாண்டில் ஆண் குழந்தைகளை விட பெண் குழந்தைகளை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள், அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் செய்த தியாகங்களுக்கு உண்டான மிகப்பெரிய யோகங்கள் இந்த வருஷத்தில் ஆரம்பிக்குது அல்லது அனுபவிக்க போறீங்க அப்படிங்கிறதான் ஆத்மார்த்தமான உண்மையாக இருந்துட்டு இருக்க போது பயப்பட வேண்டாம். ஏற்கனவே பெண் குழந்தை இருந்துன்னு வைங்களே, அந்த பெண் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு வந்து பெருவாரியான ஆறுதல் கிடைக்கக்கூடியது, மன நிறைவுக்கு மேலே மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடியது, சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடியது. ஒரு சில பெண் குழந்தைகள் மூலமாக பெத்தவங்க, அதாவது கால் எழுத்து படிக்காத கல்வி அறிவு இல்லாத பெத்தவங்க கூட தன்னுடைய அதாவது கடல் கடந்து பயணம் செல்லக்கூடிய, விமான பயணம் செல்லக்கூடிய மிகப்பெரிய வெகுமானம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் இந்த பெண் பிள்ளைகள் மூலமாக கிடைக்க போகுது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது ஒன்று. அதே மாதிரி முன்னேற்றம் தரக்கூடிய மூன்றாவது இடத்துல சூரிய பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால என்னதான் பெண் பிள்ளையாக இருந்தால் கூட ஆண் பிள்ளைகளுக்கு மேலே தைரியத்தையும் ஆண் பிள்ளைகளுக்கு மேலே திறமையும் வெளிப்படுத்தி பெருமையான அளவுக்கு உங்களுடைய குடும்பத்தை உயர்த்தக்கூடிய பக்குவமும் இந்த 2024 குரோதி வருட தமிழ் புத்தாண்டில் நிச்சயமாக அமைய போகுது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று புதன் பகவான் நீச்சம் பெற்று நீச்ச பங்க ராஜயோகத்தோடு இருக்கிறதுனால தன சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, அதாவது தேவையான பொழுது கையில் காசு இருக்காது, தேவை இல்லாத பொழுது கையில் காசு நிறையா இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்? காசே வராமல் இருந்தால் பரவாயில்ல, அந்த காசு வரக்கூடிய சூழலை வந்து சரியான நேரத்தில் முறையாக பயன்படுத்தக்கூடிய பக்குவத்தை உங்களுக்கு நீங்களே வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு தத்துவத்தை புகுத்தக்கூடிய ஆண்டாக இந்த 2024 தமிழ் புத்தாண்டு அமையப் போகுது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த சுக்கிர பகவான் சுகஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால மருத்துவம் பார்க்காமலேயே உங்களுடைய உடம்புக்கு வந்து மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கக்கூடியது. அதாவது அழகு நிலையம் போனால் தான் அழகாக தெரிகிறோம் அப்படிங்கிற அந்த வாதத்தை மீறி அழகு நிலையம் போகாமலே அழகாக தெரியக்கூடியது. அதே மாதிரி குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாக்கிங் அப்படிங்கிற பேரில் வந்து ஏதாவது நடைப்பயிற்சி அல்லது உடைப்பயிற்சி அல்லது வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பயிற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பயிற்சிகள் எல்லாம் தேவையில்லாமல் உண்மையாலுமே உங்களுடைய உடம்பு வந்து அழகாக வனப்பாக அம்சமாக தெரியக்கூடிய, ஏன் கலையாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். இதுவெல்லாம் எதுக்காக? ஜென்ம ராசியில செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால தேவையில்லாத கஷ்டங்களும் தேவையில்லாத ஒரு அலைச்சல்களும் அதிகமாக இருக்கிறதுனால அதையெல்லாம் தாங்கக்கூடிய பக்குவத்துக்கு உங்களுடைய உடல் வந்து தயாராகக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக ஜென்ம ராசியிலேயே செவ்வாய் பகவானும் சனி பகவானும் இருக்கிறதுனால தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத சந்தேகங்கள் சொந்த குடும்பத்தில் வந்து, அதாவது சந்தோஷப்பட வேண்டிய குடும்ப வாழ்க்கையில் தேவையில்லாத சந்தேகப்படக்கூடிய சூழல் அதிகமாக வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் கணவனுக்கு கஷ்டம் வரும்போது மனைவி ஆறுதலாக பேச முடியாமல், மனைவிக்கு கஷ்டம் வரும்பொழுது கணவன் ஆறுதலாக பேச முடியாமல் எதிர்மறையான ஒரு சூழல்களும் எதிர்மறையான சிந்தனைகளும் அதிகமாக வந்துட்டு இருக்கும். நீங்கள் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் மருத்துவம் பார்க்கறத விட 5 நிமிஷம் ஒரு ஆறுதல் வார்த்தை சொன்னீங்க வைங்களே, அந்த நோய் வந்து இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போகுங்கிற ஒரு சிறு விஷயத்தை புரிஞ்சுக்காம உங்கள் குடும்பத்தில் வந்து தேவையில்லாத வாக்குவாதம் இருக்கும் இல்லையா, அந்த வாக்குவாதங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகுது. என்னதான் இருந்தாலும் அதாவது கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய, தன்னுடைய குடும்ப தேவைகளுக்கு இருவருமே முயற்சி செய்யக்கூடிய, எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒற்றுமையோடு வந்து ஒரு சில விஷயங்களை வந்து யோசிக்கக்கூடிய திட்டமிடக்கூடிய பக்கமும் இந்த வருஷத்தில் அதிகமாக வந்துட்டு இருக்கும். சனி பகவான் ஜென்ம சனியாக இருக்கிறதுனால செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால தேவையில்லாத வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வகையான கவனத்தை எடுத்துக்கிறது நல்லது. தேவையில்லாத விபத்துக்கள், தேவையில்லாத வாகன களவு போகிறது, தேவையில்லாத வாகன ரிப்பேர் வர்றது, இதுவெல்லாம் இல்லாமல் இருந்துன்னு வைங்களே, சாதாரணமாக வாகன பயணம் செய்யும் பொழுது நம்ம கூட நூற்றுக்கணக்கான வாகனம் வந்தாலும் நம்ம வாகனத்தை மட்டும் போலீஸ்காரர் வந்து நேரில் பிடிச்சி நிறுத்தி வச்சு பேப்பர் இருக்குதா, சர்டிஃபிகேட் இருந்துட்டு இருக்குதா, லைசன்ஸ் இருக்குதா அப்படின்னு பல்வேறு விஷயங்களை வந்து ஆராயக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவுகளும் அன்றாட வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே கும்பராசியை சேர்ந்தவங்க வாகன பயணத்தில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கவனம் வச்சுக்கிறது நல்லது. தேவையில்லாமல் ரோட்டில் வந்து வாகனத்தில் வித்த காட்டணும்னு வித்த காட்டினீங்கன்னு வைங்களே, தேவையில்லாமல் ஹாஸ்பிட்டல் மெத்தையில் படுக்க வேண்டிய சூழல் ஏற்படுங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து எந்த ஒரு விஷயத்திலும் வந்து மெதுவாக, கவனமாக, பக்குவமாக பேசக்கூடிய சூழலை ஏற்படுத்திக்கணும். பொதுவாகவே பெரியவங்க சொல்லுவாங்க, குடும்பத்தில் பிரச்சனை வரும்போது அமைதியாக இருந்துகிட்டு இருக்கோம், பொறுமையாக இருந்துகிட்டு இருங்க. அதே மாதிரி ஒரு வாக்குவாதம் வந்தது அப்படின்னா வாய் அதிகமாக பேசாமல் இரு, மௌனமாக இருன்னு சொல்லுவாங்க. நீங்கள் மௌனமாக இருந்தாலும் சரி, வாய் பேசாமல் இருந்தாலும் சரி, அமைதியாக இருந்தாலும் சரி, பொறுமையாக இருந்தாலும் சரி, தேவையில்லாத பிரச்சனை வீட்டுக்குள்ளே வரும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். சாதாரண பூனை குறுக்க போனாலும் ஆணை குறுக்க போனாலும் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை குடும்பத்தில் வருது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய குடும்பத்தில் எது நடந்தாலும் நீங்கள் கம்முனே இருந்தால் கூட ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களுடைய எதிரிகள் வந்து முன்னேறக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். எதிரிகள் வந்து கை ஓங்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். அல்லது உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியமோ, உங்களுக்கு வந்து சுபகாரியமோ, உங்கள் வீட்டில் வந்து சுபகாரியங்கள் நடக்காமல் இருந்தால் கூட பக்கத்து வீட்டில் நடக்கும் பொழுது அதை வந்து காரணம் காட்டி உங்களுடைய வீட்டில் வந்து தேவையில்லாத சங்கோஷம் சங்கடங்கள் ஏற்படக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். கணவன் மனைவி இருவருமே விருந்துக்கு போனால் கூட மருந்துக்கு கூட ஒற்றுமை இல்லாத சூழலை அவ்வப்பொழுது ஏற்படுத்தும். கணவன் மனைவி இருவருமே நல்ல இடம் என்று சொல்லக்கூடிய தெய்வ சன்னிதானத்துக்கு போனால் கூட அந்த சன்னிதானம் போகக்கூடிய அந்த நேரத்தில் கூட உங்களுக்குள்ள நிதானம் இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்தும். அதே மாதிரி போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தேவையில்லாத உங்கள் போக்குக்கு போகாமல் தேவையில்லாத ஒரு எதிர்மறையான சூழலை ஏற்படுத்தும். அதாவது நாம் வந்து கவனமாக இருந்தோம் அப்படின்னா எந்த பாதிப்பும் வராது அப்படிங்கிறது வாகன விபத்து சொல்லக்கூடிய ஒரு வரமுறை சட்டமாக இருந்துட்டு இருக்கலாம். நீங்கள் எவ்வளவுதான் கவனமாக இருந்தால் கூட, உங்களுக்கு எவ்வளவுதான் நல்ல நேரம் இருந்தால் கூட, எதிரில் வர்ற வாகனம் சரியில்லாமல் இருந்துன்னு வைங்களேன், அந்த வாகனத்துக்கு நேரம் சரியில்லாமல் இருந்ததுன்னா அது உங்களையும் பாதிக்கும் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் நேர் கோட்டில் போனால் கூட உங்களுடைய பாதை மாறக்கூடிய அளவுக்கு, உங்களுடைய நெஞ்சம் பதைபதைக்கக்கூடிய அளவுக்கு, அடுத்தவங்களை தஞ்சம் கொண்டு வாழக்கூடிய அளவுக்கு ஒரு சில சூழல்கள் அதிகமாக இருக்கிறதுனால பொதுவாகவே இந்த உலகத்தில் அதாவது எவ்வளவு உறவுகள் இருந்தாலும், எவ்வளவு சொந்த பந்தம் இருந்தாலும், எவ்வளவுதான் உங்களுக்கு வந்து நட்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்துட்டு இருந்தால் கூட உங்களுக்குன்னு ஒரு கஷ்டம் வரும் பொழுது உங்களுடைய கஷ்டத்தை வந்து நீங்கள் தான் அனுபவிக்கணும் அப்படிங்கிறது. அந்த கஷ்டம் வருது அப்படின்னு கவலைப்படாமல் இஷ்டப்பட்டு கஷ்டப்படுவதற்கு தயாராகி கொள்வது நல்லதாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த உலகத்தில் தான் விழுந்தோம் அப்படின்னா நாம தான், அதாவது நாம விழுந்தா நாம தான் எந்திரிக்கணுங்கிற விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலும் அதிகமாக இருந்துட்டு இருக்குது. தாய் உதவி செய்வாங்க, தகப்பனார் உதவி செய்வாங்க, மாமன் உதவி செய்வார், மச்சான் உதவி செய்வார், கணவன் உதவி செய்வார், மனைவி உதவி செய்வார் அப்படிங்கிற விஷயங்களை கூட மங்கி போகக்கூடிய காலம் அந்த காலம் இருக்கிறது. அதனால் இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து கண்டிப்பாக உண்மையான அன்பாக இருந்தால் கூட அதை வந்து மென்மையாகத்தான் வெளிப்படுத்தணுமே தவிர்த்து நீங்கள் வந்து உள்ளபூர்வமாக வெளிப்படுத்திட்டு உங்கள் அன்பை வெளிப்படுத்தின அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கலையே அப்படின்னு நீங்கள் நடு ரோட்டில் நின்று புலம்ப வேண்டாங்கிற விஷயத்தையும் புரிய வைக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் குரோதி வருடம் வந்துட்டு இருக்குது. சனி பகவானுடைய சஞ்சாரம் சரியில்லாமல் வந்துட்டு இருக்குது. செவ்வாய் பகவானும் சேர்ந்து உங்களை வந்து தேவையில்லாமல் வந்து உங்களை வந்து சஞ்சாரம் சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்துட்டு இருக்குது. ஆறாம் இடத்து அதிபதியும் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருக்கிறதுனால தேவையில்லாத எதிர்ப்புகள், அதாவது எதிர்ப்பு அப்படிங்கிறது ஒரு தகுதி இருந்து எதிர்ப்பு வந்தால் பரவாயில்ல, தகுதியே இல்லாதவங்கெல்லாம் எதிர்பார்க்கறது, தகுதியே இல்லாதவங்கெல்லாம் உங்களை தாறுமாறாக பேசுறது, தகுதியே இல்லாதவங்கெல்லாம் உங்களுக்கு ஆலோசனை சொல்றது, இந்த மாதிரி விஷயம் வந்துட்டு இருக்கும். திருமணமே ஆகாதவங்க, திருமணமாகி பிரிஞ்சவங்க திருமணம் இப்படித்தான் இருந்துட்டு இருக்கணும், குடும்பத்தில் இப்படித்தான் இருக்கணும் பக்குவம் சொல்லுவாங்க இல்லையா, அது கோபமாக இருக்கும் இல்லையா? திருமண வாழ்க்கை வாழ்ந்து ஜெயித்து காட்டி அது திருமண வாழ்க்கையில் தோற்று போனால் கூட அதில் ஒரு நல்ல விஷயமான ஒரு விஷயத்தை இருந்ததுன்னா அதை ஏற்றுக்கலாம். எந்த விஷயத்துக்கும் தகுதி இல்லாதவங்க உங்களை வந்து தாறுமாறாக பேசக்கூடிய சூழல் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக அல்லது பொறுமையாக இதையெல்லாம் எதிர்கொள்ள தயாராக இருக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த 2024 குரோதி வருட தமிழ் புத்தாண்டு கும்பராசிக்கு அமையுது.
Okay sir. So நீங்கள் சொன்ன வரைக்கும் பார்த்தோன்னே 2024 தமிழ் புத்தாண்டு கும்பராசிக்கு கொஞ்சம் வந்து கோளாறாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ கும்பராசி நேயர்களே கவனமாக இருங்க, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொறுமையை வாழ்க்கையில மேற்கொள்ளுங்க அப்படின்ற மாதிரி சார் சொல்லியிருக்காரு. ஸோ இவங்களுக்கு ஒரு மன நிம்மதியே இல்லாத மாதிரியான ஒரு வாழ்க்கை இருக்கிற மாதிரி இருக்கு நீங்கள் சொல்றது. ஸோ மன நிம்மதிக்கு எந்த தெய்வத்தை வழிபட்டால் நல்லா இருக்கும், என்ன பரிகாரம் பண்ணலாம்?
இல்லை, பொதுவாகவே தெய்வங்களை வழிபாடு வச்சுக்கிறோம் அப்படிங்கிறத விட, தேவையில்லாத பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத விட உங்களுக்கு உபகாரமாக இருக்கக்கூடியது, அதாவது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒற்றுமை இருந்துன்னு வைங்களே, அல்லது உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை இருந்துன்னு வைங்களே, மற்ற இடத்துல வந்து நீங்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு மகத்துவமான வாழ்க்கையை வாழ முடியும். அப்போ உங்களுக்குள்ள ஒற்றுமை வர்றதுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கால சூழல்களில் கிரக கோச்சாரப்படி உங்களுக்குள்ள வாக்குவாதம் வர்றது, சண்டை வர்றது, அது தேவையில்லாத ஒரு அமைப்புகள் ஏற்படுறது, பிரிவு ஏற்படுற சூழல் இருக்கிறதுனால இந்த மாதிரியான நேரங்களில் ஒரு கஷ்டம் வந்துன்னு வைங்களே, நேரடியாக கணவன் மனைவி அல்லது குடும்பத்தோடு உட்கார்ந்து பேசுங்க. அதே மாதிரி தேவையில்லாத ஒரு பிரச்சனை வந்துன்னு வைங்களே, அதே மாதிரி கணவன் மனைவி இருவருமே கூடி பேசுங்க எந்த ஒரு விஷயத்தையும். அதே மாதிரி ஒரு நல்லது நடந்துன்னு வைங்களே, அந்த நல்ல விஷயத்தை கூட கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து சந்தோஷப்படுத்தி பேசக்கூடிய சூழலை ஏற்படுத்திங்க. இன்றைக்கி நிறைய பேர் என்ன பண்ணுறோம், ஏன் இந்த விஷயத்தை வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நிறைய குடும்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட நேரம் இல்லை, வேறு வகையான விஷயத்துக்கு நேரம் இல்லை, உட்கார்ந்து பேச நேரம் இல்லை. ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருந்தால் கூட 4 பேர் ஒற்றுமையாக உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய வழக்கமே ஒரு பண்டிகை நாட்கள் கூட இருக்கிறது இல்லை அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. ஆளுக்கு ஒரு அலைபேசியை வச்சுக்கிட்டு, அந்த அலைபேசிக்கு ஒரு பாஸ்வேர்டு போச்சு வச்சுக்கிட்டு, அந்த பாஸ்வேர்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் குடும்ப வாழ்க்கையில் பாஸ் பண்ண முடியாமல் நிறைய பேர் ஃபெயில் ஆகிறீங்க அப்படிங்கிற உண்மையான விஷயமா இருக்குது. இதற்கு என்ன வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக குடும்பத்தில் அதாவது துக்கமாக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும் இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் சுப செய்தியாக இருந்தாலும் அபச்செய்தியாக இருந்தாலும் உட்கார்ந்து பேசக்கூடிய ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா, இந்த மாதிரி கஷ்டப்படுறேன், நீ பேசின பேச்சு எனக்கு வந்து மனசை வந்து பாதிக்குது அப்படிங்கிறத வந்து மனசார தெரியப்படுத்தாமல் நீங்கள் வந்து ஏதோ இடத்துல உட்காந்துட்டு கணவன் மனைவி இருவரும் ஒரே வீட்டில் இருந்தால் கூட இந்த கைபேசி எடுத்துக்கிட்டு ஒரு பொம்மை வந்து அழுகிற மாதிரி போட்டு இந்த மாதிரி மனசு கஷ்டப்படுது, மனைவி கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து பொம்மையை போட்டு தெரியப்படுத்த வேண்டியதில்லை. உண்மையாகவே மனைவி கணவனிடம் நேரடியாக தெரியப்படுத்தணும். அதே மாதிரி சந்தோஷப்படக்கூடிய வாழ்க்கையை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சந்தோஷம் அப்படிங்கிறது மனைவியோ கணவனோ சிரித்து பேசுறது கிடையாது. இந்த சந்தோஷம் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஒரு பொம்மையை சிரித்த மாதிரி போட்டு அனுப்பிச்சு விட்டுட்டு வலைதளத்தில் மட்டுமே சந்தோஷம் சம்மந்தப்பட்ட துக்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பகிர்ந்துக்கணுமே தவிர்த்து வாழ்க்கை என்ற விஷயத்தில் இந்த மாதிரி விஷயங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய சூழலை ஏற்படுத்தினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய இந்த கோச்சார ரீதியான துன்பங்களை கண்டிப்பாக எதிர்த்து ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
Okay sir. So கும்பராசி நேயர்களே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சோஷியல் மீடியாவில் மட்டும் சந்தோஷமாக இருக்காமல் ரியல் லைஃப்லையும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சார் சொல்லியிருக்காரு. ஸோ மனசு விட்டு பேசுங்க, சந்தோஷமாக இருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு 2024 தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குன்றதை பார்த்தாச்சு. நாளைக்கு, அதாவது அடுத்த நிகழ்ச்சியில நம்மளோட மீன ராசிக்கு 2024 தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம்.